அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் மேகராஜ் பாண்டியன், தலைவர், இந்து ராஷ்டிர சபா, மதுரை மாவட்டம். நம்முடைய இந்து ராஷ்டிர சபாவின் சார்பிலே சமீபத்தில் செயற்குழு மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. செயற்குழு கூட்டத்திலே தசரா பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுவது என்று முடிவெடுக்கப்பட்டு அதன்படி மதுரை மாவட்டத்திலே அம்மன் சிலை நிறுவி பூஜைகள் செய்து தசரா விழாவை நடத்துவதற்கு அனுமதி கோரி மதுரை கருமேடு காவல் நிலையத்திலும் மதுரை காவல் ஆணையருக்கும் கோரிக்கை மனு அனுப்பப்பட்டுள்ளது. கோரிக்கை மனு அனுப்பப்பட்டு 10 நாட்களுக்கு மேலாகியும் இன்னும் காவல்துறையிடமிருந்து எவ்வித தகவலும் வரவில்லை. தமிழ்நாட்டிலே ஒரு இந்து தேசத்திலே பாரத பிரதமர் மோடிஜி ஆட்சியிலே ஒரு சிலை வைத்து அனுமதி வழிபாடு நடத்த காவல்துறை முடிவெடுப்பதற்கு தாமதப்படுத்துவது ஏன் என்பதை இந்த காணொளி வாயிலாக அறிய விரும்புகின்றோம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழிபாட்டு உரிமையை வழங்கியிருக்கின்றது. அவரவர் மத நம்பிக்கையின் அடிப்படையிலே வழிபாடு செய்ய முழு சுதந்திரம் அளித்துள்ளது. நாம் அனுமதி கோரிய இடம் ஏற்கனவே 10 ஆண்டுகளாக, சுமார் 20 ஆண்டுகளாக அங்கு ஏற்கனவே சிலை வைத்து அனுமதி பெற்றுள்ள இடம்தான். பொதுக்கூட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் நடைபெறுகின்ற இடம்தான். எனவே மதிப்புமிக்க காவல்துறையினர் இந்து ராஷ்டிர சபாவுக்கு தசரா விழாவை வழிபாடு செய்வதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று காவல்துறையினருக்கு வேண்டுகோள் வைக்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.